எனது பெயர் என் பாஞ்சாலை, கள்ளக்குறிச்சி கேபிஆர் நகரில் வசிக்கிறேன். இப்பொழுது மனம் வேறு இனம் வேறு குணம் வேறு என்று வாழ்கின்ற இந்த மக்களுக்கெல்லாம் நமது தலைவர் ஐயா அவர்கள் இறைவனை பற்றியும் நாம் அனைவரும் ஒரு தாய் மக்கள்தான் என்று விளக்கம் சொல்ல வந்திருக்கின்ற நமது தலைவர் ஐயா அவர்களுக்கு என் முதற்கண் வணக்கம். இங்கே அவையில் அமர்ந்திருக்கின்ற அனைவருக்கும் ஏக இறைவனின் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய கேள்வி, நம் இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் இந்து இந்துக்களும் இதில் இப்படி பார்க்கும் பொழுது இந்துக்கள் வந்து இஸ்லாமிய பள்ளிவாசலுக்கு செல்கின்றார்கள், கிறிஸ்துவ சர்ச்சைக்கு போகிறார்கள். நம் இஸ்லாமியர்கள் மட்டும் ஏன் இந்து கோவிலுக்கு வருவதில்லை? அதே நேரத்தில் அவர்கள் படையல் போடுகின்றதை நம் இஸ்லாமியர்கள் சாப்பிடக்கூடாது, கிறிஸ்துவர்கள் சாப்பிடக்கூடாது என்பது என்னுடைய கேள்வி. அதனுடைய காரணம் என்ன? நாம் அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்பது பேச ஐயா சொன்னார்கள். அப்படிதான் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அனைவரும் கருத்து வேறுபாடு இன்றி தான் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். இறைவன் ஒருவன் தான் என்பது தெரிந்திருக்கும் பொழுது அப்போ ஏன் இத்தனை பிரிவுகளாக இருக்கின்றது? இந்த படையல் போட்டதை ஏன் சாப்பிடக்கூடாது என்பது என்னுடைய கேள்வி. அது ஐயா அவர்கள் விளக்கம் சொல்ல வேண்டி.
கேட்குறாங்கன்னு கேட்டால், இந்து மக்களாக இருக்கிறவங்க முஸ்லீம்களுடைய தர்காவில் போய் வணங்குறாங்க. இந்துக்கள் என்ன செய்கிறாங்கன்னா நாகூர் தர்காவுக்கெல்லாம் போகிறாங்கல்ல, தர்காவில் போய் என்ன செய்கிறாங்கன்னா வணங்குறாங்க. ஆனால் முஸ்லீம்கள் வந்து எங்கள் கோயிலுக்கு வர மாட்டேங்கிறீங்க. என்ன கேட்குறாங்க, நாங்கள் இந்துக்கள் வந்து ஒரு பரந்த மனத்தோட எல்லா வழிபாட்டு தலத்துக்கும் நாங்கள் போகிறோம். ஆனால் முஸ்லீம்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டால், நீங்கள் வந்து எங்களுடைய சிவபெருமானை வணங்குறதுக்கோ முருகனை வணங்குறதுக்கோ நீங்கள் வரமாட்டேங்கிறீங்க. அது போக நாங்கள் படையல் செஞ்சு தரக்கூடிய ஒன்றை நீங்கள் சாப்பிட மாட்டேங்கிறீங்க. நாங்கள் படையல் செஞ்சு தர்ற உணவை நீங்கள் சாப்பிட மாட்டேங்கிறீங்களே, இது என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. இதில் வந்து இது நீங்கள் நுணுக்கமாக விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயந்தான். என்ன விஷயம்னு கேட்டால், நீங்கள் வந்து மனிதர்களை வந்து அந்த உணவு உணவு பழக்கம் இருக்குல்ல, அதை வந்து ரெண்டாக எடுத்துக்கோங்க. சில பேர் வந்து சைவ உணவு பழக்கம் உள்ளவங்களாக இருப்பாங்க, சில பேர் அசைவ உணவு பழக்கம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதாவது வெஜிடேரியனாக இருப்பாங்க, சில பேர் வந்து நான் வெஜிடேரியனாக இருப்பாங்க. இதில் வந்து சைவ உணவு சாப்பிட்றவர் இருக்கார்ல, அவர் வந்து அசைவத்தை சாப்பிட மாட்டார். சைவ உணவு தான் சாப்பிடக்கூடிய ஒரு ஆள்கிட்ட போய் அவருக்கு பிரியாணி, மட்டன் பிரியாணி கொடுத்தா சாப்பிடுவாரா? சாப்பிட மாட்டார். சிக்கன் பிரியாணி சாப்பிட மாட்டார்.
அதே நேரத்தில் வந்து அசைவ உணவு சாப்பிட்றவர் இருக்கார்ல, அவர் வந்து ரெண்டையும் சாப்பிடுவார். அசைவ உணவு சாப்பிட்றவர் வந்து மட்டன் பிரியாணியும் சாப்பிடுவார், வெஜிடபிள் பிரியாணியும் சாப்பிடுவார். அவருக்கு ரெண்டும் ஓகே. அப்போ இப்படி இந்த உணவில் வந்து சில பேர் வந்து ஒரு தங்களுக்குன்னு ஒரு ரூலை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் இருக்கிறாங்க. சில பேர் வந்து பிராடாக என்ன செய்கிறாங்க, அது தாராளமான நடந்து கொள்கிறார்கள். இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு இந்து ஒரு இந்து இருக்கிறார், அவர் ஒரு முஸ்லீம் நண்பர். இந்து யாரு? சைவ உணவு உட்கொள்கிற நண்பராக இருக்கிறார். அப்போ முஸ்லீம் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இந்த சைவ உணவு உட்கொள்கிற இந்து அழை வீட்டுக்கு அழைத்து வாங்க உங்களுக்கு விருந்து தர்றேன் அப்படின்னு சொல்லி அவர் சாப்பிடக்கூடிய அந்த பிரியாணி தந்தால் அது அது மரியாதை இருக்குமா? நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா? ஏற்றுக்கிற மாட்டீங்க. ஏப்பா நீ எங்கள் வீட்டுக்கு வரும்போது நான் உன் உணவு சாப்பிட்டேன்ல, நான் உங்கள் வீட்டுக்கு வரும்போது சாப்பிட வேண்டியதுன்னு கேட்பீங்களா? ரெண்டு பேர் இருக்கிறாங்க. நான் வந்து ஒரு சைவ உணவு சாப்பிட்றவர் எனக்கு ஒரு நண்பர், அவர் வீட்டுக்கு போகிறேன், அவர் பருப்பு சாம்பார் போட்டு எனக்கு சாப்பாடு தர்றாரு, நான் சாப்பிட்றேன். அவர் எங்கள் வீட்டுக்கு வர்றாரு, நான் அவருக்கு பருப்பு சாம்பார் தான் கொடுக்கணுமே தவிர அவருக்கு நான் பிரியாணி கொடுக்க முடியாது. ஏன்? நான் என்ன செய்யணும்? அவருடைய நம்பிக்கை அவரோட உணர்வு மதிக்கணும். நான் இவர் வந்து சைவம், இவர் வந்து பிரியாணி சாப்பிட மாட்டார், பிரியாணி நம்ம கொடுத்தா அவரை புண்படுத்தக்கூடியதாக இருக்கும், அவரை இன்சல்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும், நான் விரும்பாத ஒன்றை எதுக்குடா எனக்கு தர்றேன்னு கேட்பாரு அப்படின்னு நினைத்து நான் எந்த உணவை கொடுக்கணும்? இந்து வீட்டில் போய் நான் பருப்பு சாம்பார் சாப்பிட்டால் அந்த இந்து என் வீட்டுக்கு வந்தாலும் நான் அதைத்தான் கொடுக்கணும். நான் சாப்பிட்ற உணவை அவருக்கு கொடுக்க மாட்டேன். எப்போ கொடுப்பேன்? அவர் நான்வெஜ் சாப்பிடக்கூடியவராக இருந்தால் கொடுப்பேன். அவர் சைவ உணவு உட்கொள்ளக்கூடியவராக இருந்தால் கொடுக்க மாட்டேன். இந்த மாதிரி தான் கடவுள் கொள்கை இருக்குல்ல, அதில் இஸ்லாத்துடைய கடவுள் கொள்கைக்கும் வேறு மதத்து கடவுள் கொள்கைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இஸ்லாத்தின் கடவுள் கொள்கை என்ன? ஒரு இறைவனை தவிர யாரும் இல்லை, இது ஒரு கொள்கை. இந்த கொள்கை உள்ளவங்க வேற ஒன்றுக்கு போக முடியாது. இவங்க வந்து வெஜிடேரியன் மாதிரி, அல்லாஹுவை தவிர வேற கடவுள் இல்லைன்னு நாங்கள் நம்பும் பொழுது இதை கடவுள்னு சொல்ல சொன்னீங்கன்னா எனக்கு சொல்ல முடியாது. ஏன்னா நான் தான் ஒரு இறைவன் ஏற்றுக்கிட்டு இருக்கிறேன்ல. இறைவன் ஒருத்தன் தான். அந்த அகில உலகத்தை எவன் படைத்தானோ அவன்தான் இறைவன் அப்படின்னு ஏற்றுக்கொண்டா தான் ஒருத்தன் முஸ்லீமாக இருக்க முடியும். அப்போ நான் என்ன கொள்கையில் இருக்கிறேன்? இறைவன் ஒரே ஒருவன் தான் என்ற கொள்கையில் இருக்கிறேன். ஒரு இந்து சகோதரர் என்னவா இருக்காருன்னு கேட்டால் ஒரே ஒருவன் கிடையாது, நிறைய இருக்கலாம். இந்து மதத்து சகோதரருடைய நம்பிக்கை என்ன? கடவுள் வந்து நிறைய இருக்கலாம். படைக்கிறதுக்கு ஒரு கடவுள் இருக்கலாம், காக்கிறதுக்கு ஒரு கடவுள் இருக்கலாம், அழிக்கிறதுக்கு ஒரு கடவுள் இருக்கலாம், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு கடவுள் இருக்கலாம், ஒவ்வொரு குலத்துக்கு குல தெய்வம், ஒவ்வொரு குலத்துக்கு ஒரு தெய்வம் இருக்கலாம், ஒவ்வொரு காரியத்துக்கு ஒரு தெய்வம் இருக்கலாம் என்ற நம்பிக்கை உள்ளவர்கள் வந்து அவங்களுக்கு தர்காவுக்கு வரலாம், பள்ளிவாசல் கூட வரலாம், எங்கே வேண்டாலும் வரலாம். அவங்க நம்பிக்கை இது பாதிக்கலை, அவங்க நம்பிக்கைக்கு இது முரணாக இருக்கவில்லை. அவங்க நம்பிக்கை என்ன? எதையும் வணங்கலாம், எதையும் வணங்கலாம்ன்ற ஒருத்தர் நம்பிக்கையாக இருந்தால் அவர் சூரியனை வணங்குவார், அவர் சந்திரனை வணங்குவார், மரத்தையும் வணங்குவார். இந்தாங்க தர்கா இருக்கு வணங்கிட்டு போங்கன்னு சரி அதையும் வணங்கிட்டு போவார். அவருக்கு என்ன பஞ்சாயத்து இல்லை, கடவுள் ஒன்னே ஒன்று தான் இருக்கணும் என்பது அவருக்கு இல்லை. இப்போ முஸ்லீமுடைய கொள்கை என்னவா இருக்குது? கடவுள்னா ஒருத்தன் தான் இருக்கணும்னு ஆகும் பொழுது அந்த ஒருத்தனை லா இலாஹ இல்லல்லாஹ்க்கு அர்த்தம் அதுதான், வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. இதை நம்பினா தான் ஒரு முஸ்லீம். ஒரு முஸ்லீமாக இருப்பதாக இருந்தால் லா இலாஹ இல்லல்லான்னு நம்பணும். லா இலாஹ இல்லல்லாங்கிற அந்த அரபி வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? வணக்கத்துக்கு உரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, அல்லாஹ் தான் வணக்கத்துக்கு உரியவன். அப்போ அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணுங்கிறது இவருடைய கொள்கை. அவங்களுடைய கொள்கை எதையும் வணங்கலாம்ங்கிற, விரும்பியதை வணங்கி கொள்ளலாம் என்ற ஒரு கொள்கையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்தையும் வணங்கலாம்ங்கிற கொள்கையில் உள்ளவங்க இதை வணங்குற காரணத்தினால ஒரு இறைவனை வணங்கணுங்கிற நான் எப்படி அதை வணங்க முடியும்? ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குதுல்ல. இதை புரிந்து கொள்வதற்கு தான் இந்த சைவ உதாரணம் காட்டினேன். சைவம் சைவ உணவுக்காரர் வந்து அவர் சைவத்தை மட்டும்தான் சாப்பிடுவார், அவர் பிரியாணி சாப்பிட மாட்டார். ஏன் சாப்பிட மாட்டேன்னா எனக்கு பிடிக்காது, நான் இந்த கொள்கையில் இருக்கிறேன், சைவம் தான் நல்லதுன்ற கொள்கை நான் இருக்கிறேன், நான் எப்படி அதை சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறார்ல. அதே மாதிரி வந்து இவர் சாப்பிட்டதுனால அவர் சாப்பிடுன்னு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. அவரவர் ஒரு கொள்கை வைத்திருப்பார்கள். அவங்க கொள்கைக்கு ஏற்றவாறு ஒரு முடிவு அவங்க எடுத்தாங்கன்னு சொன்னால் அந்த முடிவை தான் எல்லாரும் ஏன் எடுக்கணும்னு நீங்கள் சொல்லுவீங்க? அப்படி சொல்ல முடியாது. முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தர்காவுக்கு வருவீங்க, போய் வர்றீங்க, உங்களுடைய உங்களுடைய நம்பிக்கை உங்கள் மதம் அதுக்கு இடம் தருது. எதனால் நீங்கள் இப்படி வர்றீங்க? தர்காவுக்கு எதனால் இந்துக்கள் வர்றாங்க? அவங்க மதம் இடம் தர போய் வர்றாங்களா, மதத்தை மீறிட்டு வர்றாங்களா? அவங்க மதம் இடம் தருது. மதத்தில் வந்து இப்போ தர்காவுக்குனாலும் போய்க்க, அந்த அந்த கடவுளுக்கும் போய்க்க, எந்த கடவுளுக்கும் போய்க்க, எந்த கடவுளுக்கு வந்தாலும் போய்க்கன்னு சொல்லி அவங்களுடைய மத நம்பிக்கை வந்து இடம் தர்ற காரணத்தினால் அவங்க தர்காவுக்கு வர்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எங்கள் மத நம்பிக்கை இடம் தர்றதுக்கு நீங்கள் கூப்பிடுங்க, நாங்கள் வருவோம். எங்கள் மத நம்பிக்கை இடம் தராத ஒன்று கூப்பிட்டா போவோமா? இரண்டு நண்பர்கள் இருக்கிறாங்க. ஒருவர் மதுபானம் அருந்தக்கூடியவராக இருக்கிறாரு, இன்னும் ஒருத்தர் மதுபானம் அருந்த மாட்டார். இப்போ மதுபானம் அருந்துறவர் வந்து என்ன செய்கிறாரு? மதுபானம் குடிக்கிறவருக்கு வந்து மதுபானம் குடிக்காதவர் விருந்து கொடுக்குறாரு. அப்போ என்ன செய்வார்? சும்மா பழ ஜூஸு கொடுப்பார், மதுபானம் கொடுக்க மாட்டார். சாப்பிட்டு என்ன செய்வார்? ஒரு பழச்சாறு கொடுப்பார், ஜூஸு கொடுப்பார். இவர் மதுபானம் குடிக்கிறார்ல, அவர் விருந்து கலைச்சி நான் விரும்பி சாப்பிடுவதை இந்த சாராயம் தான், அதனால அதை குடிச்சிட்டு போ அப்படின்னு அவர் சொன்னான குடிப்பனா?
அது உனக்கு விருப்பமான நீ குடிக்கிறப்பா, உனக்கு வந்து பிராடாக வச்சிருக்கிற, நீ உன்னுடைய கொள்கையை வந்து விசாலமாக வைத்திருக்கிறாய், உனக்கு அது ஓகே. எனக்கு வந்து இதை நான் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு கொள்கையில் நான் இருக்கிறேனே, நான் வந்து மது மது கெட்டதுன்னு நான் நினைக்கிறேன். மது கெட்டதுன்னு நான் நினைக்கும் பொழுது நீங்கள் என் வீட்டில் வந்து இப்போ ஜூஸு குடித்த காரணத்தினால் நான் உங்கள் வீட்டில் வந்து மது குடிக்கணுங்கிறத எப்படி நீங்கள் எதிர்பார்க்கலாம்? அதில் நட்புக்கு எதிரான ஒரு விஷயம் தானே. நட்புன்னா ரெண்டு பேரும் மதிக்கணும்ல. உங்கள் உணர்வை நான் மதிக்கணும், என் உணர்வை நீங்கள் மதிக்கணும், அதுக்கு பேர் தான் நட்பு. அப்போ நட்பு நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால், முஸ்லீம்கள் வந்து ஒரு இறைவனை வணங்குவாங்க, நம்ம அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட இதை எதிர்பார்க்கக்கூடாது. அவங்க பகையினாலேயே உங்களை உங்களை வெறுக்கிறதுனால செய்கிறோம். நாங்கள் இந்துக்களை வெறுக்கணும், பிற மதத்துக்கான வெறுக்கணுங்கிறதுக்கு நாங்கள் செய்கிறோம் இல்லை. கடவுள் விஷயத்தில் இப்படி எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து ஒரு வெள்ளம் புயல் மழைன்னு வந்துச்சுன்னு சொன்னால் அதை ஜாதி மதம் பார்க்காம நாங்கள் தானே நிற்கிறோம். ஒரு வெள்ளம் வந்துருச்சு, புயல் புயல் வந்துருச்சுன்னு சொன்னால் அவன் முஸ்லீம்னு நாங்கள் பார்க்குறோமா, இந்துன்னு பார்க்குறோமா, கிறிஸ்துவன்னு பார்க்குறோமா? பார்க்க மாட்டேங்கிறோம். ஏன்? அது தனி. அப்போ அதுலலாம் தாராளமாக நடந்து கொள்வோம். நாங்கள் வெறுப்பு காழ்ப்புணர்வுக்காக நாங்கள் இதை புறக்கணிக்கலை. எங்களுடைய கொள்கைக்கு இது மாற்றமாக இருக்குது. இது ஒரு விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டால், இந்துக்கள் தரக்கூடிய உணவை வந்து நீங்கள் ஏன் சாப்பிட்றது இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. இந்துக்கள் தர்ற உணவை நாங்கள் சாப்பிடாம இல்லை, எல்லா உணவையும் சாப்பிட்றோம். இந்துக்கள் தர்றாங்க என்ற உணர்வை உணவு வந்து நாங்கள் மறுக்கிறது கிடையாது. நாங்கள் எத்தனையோ ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம். இந்துக்கள் ஹோட்டல்லாம் என்ன செய்கிறோம், நிறைய சைவ ஹோட்டல் பூரா இந்துக்கள் தான் அதிகமாக வச்சுருக்கிறாங்க. அங்கே தான் போய் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இந்துக்கள் தந்தால் சாப்பிடக்கூடாதுன்னு எங்கள் மார்க்கத்தில் இருக்கானா? இல்லை. ஆனால் ரெண்டு விஷயம் எங்களுக்கு மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கு. என்ன தடுக்கப்பட்டிருக்குன்னு கேட்டால், அந்த உயிரினங்கள் இருக்குல்ல, ஆடு மாடு, இந்த மாதிரி அறுத்து சாப்பிடக்கூடிய உயிரினங்களாக இருந்தால் அதை வந்து அல்லாஹுவின் பெயரை சொல்லி முறைப்படி அறுக்கணும். அதுதான் எங்களுக்கு அனுமதி. இப்போ நீங்கள் வந்து ஒரு இந்து சகோதரர் வந்து ஒரு கோழியை சாப்பிட்ற சாவடிக்கிறதா என்ன செய்வார்னு கேட்டால், தண்ணியில் கொஞ்சம் முக்கி சாவடிப்பார், அல்ல கதவுல வச்சு நசுக்கி சாவடிப்பார். இப்படி வகையில் சாவடிக்கிறான்னு வைங்க. இந்த மாதிரி சாவடித்த உணவை சாப்பிடக்கூடாது என்று எங்களுக்கு தடை இருக்குது. அது இந்து செஞ்சாலும் சாப்பிடக்கூடாது, முஸ்லீம் செஞ்சாலும் சாப்பிடக்கூடாது. ஒரு முஸ்லீமே என்ன பண்ணுறான், எனக்கு கோழி சிக்கன் பிரியாணி போடுறேன்னு சொல்லி சிக்கனை எடுத்து முறைப்படி அறுக்காம தண்ணிக்குள்ளே கோழியை முக்கி மூச்சு திணறி அது செத்து போன பிறகு அதை அறுத்து எனக்கு பிரியாணியை தந்தால் நான் சாப்பிடலாமா? முஸ்லீம் தந்தாலும் சாப்பிடக்கூடாது. ஏன்? அதை உயிரினங்களை அறுப்பதற்குன்னு ஒரு முறை இருக்கிறது. நரம்பை கட் பண்ணி ரத்தங்கள்லாம் பீறிட்டு ஓடுற அளவுக்கு அந்த ரத்தங்கள்லாம் சுத்தமாக வெளியேறின பிறகு தான் அது அந்த உணவு சாப்பிடுவதற்கு உள்ள தகுதியை பெறுகிறது இப்படின்னு எங்கள் மார்க்கத்தில் சொல்லி இருக்குது. அப்போ இந்த முறைப்படி அறுக்காத காரணத்தினால தான் நாங்கள் சாப்பிடலையே தவிர நீங்கள் தரக்கூடிய மற்ற மற்ற உணவுகளை நாங்கள் சாப்பிடாம இருக்கிறோம். அப்போ இந்துக்கள் வீட்டில் மீனை மீன் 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 வாங்கி மீன் குழம்பு வச்சு தர்றாங்க, நாங்கள் சாப்பிடாம இருக்கிறோமா? மீனுக்கு அறுக்கிற பிரச்சனை இல்லை.
ஆடு மாடுக்கு அறுக்கிற பிரச்சனை வருது, மீனுக்கு அறுக்கிற பிரச்சனை இல்லை. அதை நாங்கள் சாப்பிட தான் செய்கிறோம். இந்து முஸ்லீம்ங்கிற அடிப்படை கிடையாது. அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம் எங்களுக்கு தடுக்கப்பட்டிருக்கு. என்ன தடுக்கப்பட்டிருக்குன்னா, எந்த ஒரு பொருளையும் அந்த பொருளுக்கு என்ன அந்தஸ்து இருக்கிறதோ அதை விட இல்லாத ஒரு அந்தஸ்தை இருப்பதாக நீங்கள் நினைக்கக்கூடாது. இது என்னன்னா, இது என்னது? இது ஃபோன், இது ஃபோன், அவ்வளவுதான். அதுக்கு மேலே அதில் ஒன்றும் கிடையாது. ஒரு வாழைப்பழம்னா அதுக்கு அதுக்குரிய அந்தஸ்து என்ன? அது வாழைப்பழம், அவ்வளவுதான். அப்போ ஒவ்வொரு பொருளும் வந்து அது என்ன இடத்தில் வைக்கணுமோ அந்த இடத்தில் வைக்கணும். இப்போ இந்த படையல் பூஜை, இந்த பாத்தியா என்று சொல்றாங்கல்ல, இப்படி சொல்லும்போது என்ன, அந்த உணவு பொருள்ல எக்ஸ்ட்ரா ஒரு பவர் வர்றதாக நம்புகிறார்கள். சாதாரணமாக நினைக்க மாட்டாங்க. படையல் செஞ்சுட்டா அதுல வேற வேற இது வேற எக்ஸ்ட்ரா பவர் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறார்கள். அப்ப அதை மந்திரங்கள் ஓதிய பிறகு சாதாரண ஒரு உணவு அது சக்தி மிக்க உணவாக மாறுதுங்கிறது ஒரு நம்பிக்கை அதில் வந்துருது. அப்ப நம்பிக்கை வரும் பொழுது ரெண்டு மாத்தனை இருக்கு, அதுல இல்லாத ஒண்ணு இருக்குன்னு சொல்ற இருக்கிறத சொல்லு. அதனால நாங்க என்ன செய்யறோம், நீங்க முஸ்லீம் நீங்க சொல்றீங்க, முஸ்லீமே செய்யறான்னு கேட்டா சக்கரை தருவான், நாங்க சாப்பிட ஏன் சாப்பிடக்கூடாது? என்னமோ இருக்குன்னு எந்த ஒரு அதுல இருக்கும். அப்ப என்ன செய்யறான்? இது வந்து பாத்தியா சர்க்கரையா புனித பொருளாக எதையெல்லாம் புனித பொருளாக கருதி தருகிறார்களோ சாப்பிடக்கூடாது. முஸ்லீம் சாப்பிடக்கூடாது. முஸ்லீமே அப்படி செஞ்சு சொல்லு வாங்கிக்கிறான். இது பூஜை செஞ்சது, இது பாத்தியா ஓதுனது, இது மண்ண இருக்குன்னா இல்லாத ஒண்ணு இருக்குன்னு என்னை ஏமாத்த பாக்குற. இருக்கிற வாழைப்பழத்துல என்ன கால்சியம் இருக்கு, நீ என்ன நேற்று வரைக்கும் ஒரு வாழைப்பழம் இருந்தது, நீங்க அந்த எத்தனை ஓது குடிச்ச உடனே என்ன செய்யறது? அது வேற ஒண்ணு.